பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக போராடும் மக்களை சந்திக்க செல்லக்கூடாது என விஜயை கூற முடியாது. அது சரியென புரிந்துதான் விஜய் அங்கு செல்ல தமிழக அரசே அனுமதி கொடுத்துள்ளது என கரூரில் எம்பி ஜோதிமணி பேட்டி. கரூர் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகாமை மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் கரூர் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் பலர் பங்கேற்றனர். அதனைத் தொடர்ந்து எம்பி ஜோதிமணி சந்தித்தார். ஈரோடு இடைத்தேர்தல் மட்டுமல்ல, வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் திராவிட முன்னேற்றக் கழகம் தலைமையிலான இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். தோற்று விடுவோம் என்ற பயத்தில் இடைத்தேர்தலில் நிற்காமல் போகலாம். நாளையும் தோற்கத்தான் போகிறீர்கள். அதற்காக சட்டமன்ற தேர்தலிலும் போட்டியிடாமல் போவீர்களா என அதிமுக பாஜகவை பார்த்து கேட்கிறேன். பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக மக்கள் போராட்டத்திற்கு பின் கண்ணீரும் வலியும் வேதனையும் இருப்பதை தமிழக அரசு புரிந்து கொள்ளும். போராடும் மக்களுடன் உட்கார்ந்து பேசி யாருக்கும் பாதிப்பில்லாமல் வளர்ச்சி திட்டத்தை நிறைவேற்றுவதுதான் ஒரு அரசின் கடமை. அதையே தமிழக அரசும் செய்கிறது. மக்களுக்கு அரசும் இடையே விரைவில் புத்துணர்வு ஏற்படும். போராடும் மக்களை சந்திக்க செல்லக்கூடாது என விஜயை கூற முடியாது. அது சரியே என புரிந்து கொண்டுதான் விஜய் அங்கு செல்ல தமிழக அரசே அனுமதி கொடுத்துள்ளது. ஆனால் இது தேர்தல் களம். இந்த நேரத்தில் புதிதாக அரசியல் கட்சியை தொடங்கியுள்ள விஜய் இந்த விஷயத்தை ஒரு மலிவான அரசியல் யுக்தியாக இதை பயன்படுத்தக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
என்னன்னா, போராடுகிற மக்களை போய் பார்த்து அவங்க தரப்பு நியாயங்கள் என்னங்கிறத கேட்கறது தான் ஒரு அரசியல் கட்சிகளுடைய வேலை. அது வந்து விஜய் அவர்கள் செய்யக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதை அவர் செய்யறது சரின்னு தமிழ்நாடு அரசாங்கம் புரிஞ்சிருக்காங்க. அதனால தான் அவருக்கு போய் எந்த விதமான பிரச்சனைகள் இல்லாமல் அனுமதி வழங்கப்படுது. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு தேர்தல் காலமாக இருக்குது. தேர்தல் காலத்துலங்கிறதுனால மட்டுமே நம்ம எல்லாத்தையும் அரசியல் ஆக்கிடக்கூடாது. ரொம்ப கவனமாக நம்ம ஒரு ம- அதாவது பொதுமக்களை பாதிக்கின்ற விஷயங்களை, மக்கள் வந்து மனதார நம்மளை பாதிக்கும்னு ஒரு உணர்ச்சிகரமாக ஃபீல் பண்ணுற விஷயங்களை, அதே மாதிரி தமிழ்நாடு ஒரு வளர்ச்சி திட்டங்களை நோக்கி நம்ம போக வேண்டியிருக்கு. நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல்களில் வந்து நம்ம அதை ஒரு அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் கேட்குறேன். நான் வந்து விஜய் அவர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். மக்களை பார்க்குறதோ, அவர் போராடுகிற மக்களுடைய போய் பேசுகிறதோ, அவங்க தரப்பு நியாயத்தை கேட்குறதோ நான் தப்புன்னு நினைக்கல. ஆனால் வந்து இது ஒரு மலிவான ஒரு ஒரு புதிய அரசியல் கட்சியை ஆரம்பித்திருக்கின்ற, நான் வந்து தேர்தலில் போட்டியிடுவேன்னு சொல்கிற விஜய் அவர்கள் வந்து ஒரு இது ஒரு மலிவான ஒரு அரசியல் யுக்தியாக இதை பயன்படுத்தக்கூடாதுங்கிறது தான் என்னோட கருத்து. Thank you.